கர்நாடகத்திலிருந்து நான் ஒரு இளைஞரை மேடைக்கு கூப்பிடுகிறேன்.
ಏನು ಸ್ವಾಮಿ ಇಲ್ಲಿ ನೋಡು எங்க ஊரு மைசூரு, காவிரி பிறந்த கன்னட நாட்டை யாவரும் போற்றி சொல்வாரு. ஏனு சுவாமி ಇಲ್ಲಿ ನೋಡು எங்க ஊரு மைசூரு.
இவர் வந்து மிஸ்டர் புகழேந்தி, கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற மைசூர் தமிழ்ச் சங்கத்தினுடைய செயலாளர். ஓகே, போன வருஷம் இவர் வந்து எனக்கு ஒரு லெட்டர் போட்டார். மிஸ்டர் விசு, நான் விவசாயத்தில் ஒரு சின்ன ஒரு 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 மாறுதல் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், நீங்கள் என்னோட கலந்துக்க விரும்புகிறீங்களான்னு கேட்டார். பட் என்னுடைய நேரம் காலம் அப்போ சரியாக இல்லை, நான் கலந்துக்கலை அப்படின்னு சொல்லிட்டேன். இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இப்போ இந்த கூட்டத்திலேயே எவ்வளோ பேர் இருப்பீங்க, நீங்களெல்லாம் விவசாயிகளாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் உங்கள் அனைவருக்கும் விவசாயத்தில் ஒரு ஈடுபாடு இருக்கும், விவசாயிகள் மீது ஒரு அக்கறை இருக்கும் என்று எனக்கு நன்றாக தெரியும். ஏனென்றில் விவசாயியையும் நெசவாளியையும் சிந்தித்து பார்க்காதவன் இந்தியனாக இருக்க மாட்டான். ஒரு கிராமம்னு எடுத்துட்டிங்கன்னா பெருங்கொண்ட விவசாயின்னு இருப்பான். அவங்ககிட்ட ஒரு 20 ஏக்கர் 30 ஏக்கர் 40 ஏக்கர் இருக்கும். அவன் விவசாயம் பண்ண முடியும். ஆனால் அரை ஏக்கர் கால் ஏக்கர்னு வச்சிருக்கானே, அவனால் விவசாயம் பண்ண முடியுமா? அவனால் போர் பைப் போட முடியுமா? அவனால் மின்சாரம் வாங்க முடியுமா? அவனால் செலவீனங்களை கட்டுப்படுத்த முடியுமான்னு யோசித்து பார்த்த இவர் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில்
ಗುರುವಾರ ಬಂತಮ್ಮ ಗುರುರಾಯರ ನೆನೆಯಮ್ಮ, ಗುರುವಾರ ಬಂತಮ್ಮ ಗುರುರಾಯರ ನೆನೆಯಮ್ಮ. ಸ್ಮರಣೆ ಮಾತ್ರದಲ್ಲಿ ಕ್ಲೇಶ ಕಳೆದು ಸದ್ಗತಿಯ ಕೊಡುವ ನಮ್ಮ. ವಾರ ಬಂತಮ್ಮ ಗುರುವಾರ ಬಂತಮ್ಮ.
ஒரு கூட்டுறவு பண்ணைன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறார். ரைட்? அந்த கூட்டுறவு பண்ணையை நானும் போய் பார்த்தேன்.
அந்த கூட்டுறவு பண்ணையில் பங்குதாரர்களாக சேர்த்திருக்கார், விவசாயிகளாக சேர்க்கல. ஒரு 100 பங்கு, அதில் உனக்கு 4 பங்கு, உனக்கு 2 பங்கு, 1 பங்கு, 3 பங்கு, 5 பங்குன்னு பிரித்து அவர்கள் எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்த்து அந்த இடத்துல ஒரு கெஸ்ட் ஹவுஸும் கட்டி அதில் 6 ரூம்ஸும் வச்சு அதை சுற்றி வேலி போட்டு அதில் டிராக்டர் வச்சு உழுது இன்றைக்கு அது மிகப்பெரிய விவசாய நிலமாக, 100 ஏக்கர் கொண்ட விவசாய நிலமாக விளைச்சலை தருகிறது என்றால் கர்நாடக மாநிலத்தில் இது ஒரு தமிழனின் சாதனை. விவசாயத்தை சப்போர்ட் பண்ணுறோம், விவசாயத்தை சப்போர்ட் பண்ணுறோம்னு சொல்கிற ஒவ்வொரு அரசியல்வாதிகளுக்கும் ஒவ்வொரு அரசு அதிகாரிக்கும் இவர் சொல்கிற கேள்வி யாருக்கு லெட்டர் எழுதியிருக்காருன்னா மாண்புமிகு நிதியமைச்சர் ப. சிதம்பரம் அவர்களுக்கு லெட்டர் எழுதியிருக்கார். நாங்கள் 11 கர்நாடக தமிழர்களும் 3 கன்னட நண்பர்களும் சேர்ந்து ஹிம்மவத் பண்ணையை உருவாக்கி கடந்த 2 வருடங்களாக விவசாயம் செய்து வருகிறோம். ஒவ்வொரு கிராமங்களிலும் அரை ஏக்கரும் 1 ஏக்கருமாக விவசாயம் செய்யப்படாத விவசாயிகளின் விவசாயம் செய்யப்பட வேண்டிய நிலங்கள் தரிசாக கிடக்கின்றன. இது போன்ற நிலங்கள் ஒரு கிராமத்தில் குறைந்தது 100 ஏக்கர் நிலமாக உள்ளது.
இது போன்ற விவசாயிகளால் அவர்களின் நிலத்திற்கு எந்தவித நீர்ப்பாசன வசதியும் செய்து கொள்ள இயலாது. இவர்களுக்கு வங்கிகளில் கடன் வசதி கிடைப்பதில்லை. கடன் கிடைத்தாலும் கடனை திருப்பி கட்ட முடியாத சூழ்நிலை. இதனால் விவசாயிகளின் தற்கொலை. அரசு இது போன்ற விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி செய்வதால் மட்டுமே அரசுக்கு பல கோடி ரூபாய் மாநில அரசுக்கு நஷ்டம் ஏற்படுகிறது. இவைகளை தவிர்க்க கூட்டுப்பண்ணை திட்டம்தான் சிறந்தது என்பதை நாங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்துள்ளோம். கூட்டுப்பண்ணைகள் ஆரம்பிக்கப்பட்டால் விவசாயிகள் குழு குழுவாக செயல்படுவார்கள். அவர்களால் திட்டமிட்டு செயல்பட முடியும். ஒவ்வொரு கூட்டுப்பண்ணையிலும் காய்கறிகள், கனிகள் போன்ற விளைபொருட்களை தரமான முறையில் உற்பத்தி செய்யலாம். இதன் மூலம் ஏற்றுமதிக்கும் அதிக வாய்ப்பு உள்ளது. கூட்டுப்பண்ணையில் 100 ஏக்கர் நிலத்தில் திட்டமிட்டு விவசாயம் செய்தால் குறைந்தபட்சம் ஒரு ஆண்டில் 50 லட்சம் ரூபாய்க்கு விளைபொருட்களை உற்பத்தி செய்ய முடியும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் 1000 கிராமங்களில் கூட்டுப்பண்ணைகள் உருவாக்கினால் 500 கோடி ரூபாய்க்கு விளைபொருட்கள் கிடைக்கும். ஒரு மாநிலத்தில் 25 மாவட்டங்களில் சராசரியாக 12,500 கோடி ரூபாய் உற்பத்தியை எட்ட முடியும். நமது இந்தியாவில் குறைந்தது 20 மாநிலங்களில் கூட்டுப்பண்ணை திட்டத்தை செயல்படுத்தினால் 2.5 லட்சம் கோடிக்கு தரிசு நிலங்களில் கூட்டுப்பண்ணையினால் உற்பத்தி செய்ய முடியும். ஒரு நாளைக்கு 50 நபர்களுக்கு ஒரு கிராமத்தில் வேலைவாய்ப்பு கிடைக்கிறது. ஒரு மாவட்டத்தில் தினசரி 50,000 பேருக்கு வேலை கிடைக்கிறது. இந்தியா முழுக்க கூட்டுப்பண்ணைகள் ஆரம்பிக்கப்பட்டால் 2.5 கோடி படித்த படிக்காதவர்களுக்கு வேலை வாய்ப்பு. இது மட்டுமல்ல, கிராமத்தில் வேலை வாய்ப்பு கிடைத்தால் கிராமங்கள் வளரும். கிராமங்கள் வளரும் பொழுது நகரத்தில் நெருக்கடிகள் இருக்காது. இதை ஏன் அரசு சிந்தித்து பார்க்கவில்லை என்று என் அருமை நண்பர் திரு புகழேந்தி அவர்கள் கேட்டிருக்கிறார். சிதம்பரம் சாருக்கு லெட்டர் போட்டிருக்காங்க. அவர் என்ன பதில் சொல்லலாம்னு பார்க்கலாம். ஆனால் இவருக்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரம் என்ன தெரியுமா? பசுமை புரட்சி செய்த திரு MS Swaminathan அவர்கள் இவரது கடிதத்திற்கு உடனடியாக பதில் கடிதம் போட்டு இது ஒரு நல்ல திட்டம் என்று சொல்லி இருக்கிறார் என்றால், நான் அரசாங்கத்திற்கும் அரசியல்வாதிகளுக்கும் ஒன்றே ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் ஆட்சியில் மட்டும் கூட்டணி ஏற்படுத்தி கொண்டுகிறீர்களே, உங்கள் ஆட்சியில் மட்டும் மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி கூட்டாக இருக்கிறீர்களே, ஏன் விவசாயத்தில் விவசாயிகளை தனியாக ஒதுக்கி வைத்திருக்கிறீர்கள்? அவர்கள் கூட்டு சேர்ந்தால்தான் இந்தியா 2020 ஒரு வல்லரசாக மாற முடியும்.
ஆக பல பொய்கள் சொல்லப்பட்டு உங்கள் பேப்பர்கள் திருப்பி அனுப்பப்படும் என்று எனக்கு நன்றாக தெரியும். இப்பொழுது சொல்லுகிறேன், இந்த பொய்களுக்கு பின்னால் உங்களுக்கு எவ்வளோ பொய்யான கடிதங்கள் வருதுன்னு எனக்கு தெரியும். அதற்கு பின்னால் சத்தியம் வெல்லும், விவசாயம் தலை தூக்கும், இந்தியா தலை தூக்கும், அப்துல் கலாம் கண்ட கனவு நிறைவேறும். பயப்படாதீர்கள், வாழ்த்துக்கள் என்று கூறி இந்த அருமையான மதுரை மக்களரங்கம் நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.